சார் வணக்கம் சார். என் பேர் கல்யாண சுந்தரம், எஸ்பிஐ லைஃப் அட்வைசர் சார். உங்கள் நேம் நான் தெரிஞ்சுக்கலாமா சார்?
செல்வகுமார்.
சார், உங்கள் ஏஜ் சார்?
Forty nine.
சரி சார். இது நாள் வரைக்கும் உங்கள் சேமிப்புனா ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் எது சார் கொடுக்குறீங்க?
ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ்னு கிடையாதுங்க. நம்ம வாங்குகிற சம்பளம் வந்து கவர்மெண்ட் சம்பளம் தான்.
ஓகே.
அந்த செலவுகள் போக மீதி உள்ளதில் வந்து நம்ம பசங்களுக்கு, எனக்கு தேவைக்கு உண்டானது போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு சிறு சேமிப்பு திட்டத்தில் இருக்கோங்க.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார். இந்த சேமிப்புலாம் பார்த்தீங்கன்னா நல்ல சேமிப்பு சார். உங்கள் குறுகிய கால தேவைக்கு கண்டிப்பாக பூர்த்தி செய்யும். ஆனால் பாதுகாப்பு இருக்கா சார்? அதில் ஒரு ப்ரொடெக்ஷன் உங்களுக்கு கொடுக்குறாங்களா?
ப்ரொடெக்ஷன் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தானேங்க உங்களுக்கு.
இல்லை, ப்ரொடெக்ஷனாக சார், ஒரு ஆயுள் காப்பீடு பேக்ரவுண்டு சேமிப்புன்னு ஓகே, ஒரு பேக்ரவுண்டு பாதுகாப்பு கிடையாது.
இன்சூரன்ஸு அதில் கிடையாது.
ஓகே சார்.
ம்.
சார், எங்கள் எஸ்பிஐ லைஃபு உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் ஒரு ஒரு கோடி ஆயுள் காப்பீடு முப்பது வருஷத்துக்கு கொடுத்து அடுத்த முப்பது வருஷம் கழிச்சு பணம் இது ரெ- ரெ- கட்டின பணம் ரிட்டர்ன் கொடுத்தா எப்படி சார் இருக்கும்?
ம். ஒரு மகிழ்ச்சியாக தாங்க இருக்கும்.
கண்டிப்பாக சார். நாங்கள் எஸ்பி லைஃப் தருகிறோம் சார் உங்களுக்கு ஒரு கோடி காப்பீடு.
ஆ.
சார், மிஸ்டர் செல்வகுமார் சார் ஒரு கோடி ஆயுள் காப்பீடு இருக்கிறாங்க. நீங்கள்?